அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். மகர ராசியினருக்கு குரு ஐந்தில் இருந்து நன்மைகளை அளித்துக் கொண்டிருந்தார். இடையில் நான்கு மாத காலமாக வக்கரம் பெற்றதால் நன்மைகள் குறைந்தது. திரும்பவும் வக்கர நிவர்த்தி அடைவதால் நன்மைகள் உண்டாகும். குருவின் அமைப்பால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் கடினமான உழைப்பு, விடாமுயற்சிக்கான நன்மைகள் அனைத்தும் பலனை பெறுவீர்கள். புதிய வேலை முயற்சிப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் நிலுவையில் உள்ள வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். பதவி உயர்வு பெற வாய்ப்புள்ளது. உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்து தற்சமயம் வக்கர நிவர்த்தி ஆவதால் அதிர்ஷ்டமான காலம். தடைப்பட்ட வேலைகள் புத்துயிர் பெறும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தாராளமாக நடக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். தூரத்து உறவினர்கள் தேடி வருவர். குலதெய்வ கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை செய்வீர்கள். சிலர் வீடு மாறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். அன்னை அயலார் அனுசரணையாக இருப்பர். வீட்டில் பெரியவர்களின் வழிகாட்டுதல் படி பலனளிக்கும் சுபகாரியங்களுக்கு இடம் உண்டு. மாணவர்களுக்கு உயர் கல்விக்கான வாய்ப்புகள் அதிகம். தங்களது திறமைகளை வெளிக்காட்ட சரியான சந்தர்ப்பம் உருவாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நினைவாற்றல் கூடும். எந்த துறையாக இருந்தாலும் நன்றாக செயல்படுவேன். போட்டித் தேர்வுகளில் சிலர் வெற்றி பெற்று நல்ல பெயர் எடுப்பேன். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று வரலாம். சுய தொழில் செய்வோருக்கு வியாபாரத்தில் சவாலான சூழ்நிலை நிலவும். ஆனால் வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும், இரண்டு இரண்டு மடங்காகும். தொழிலில் தங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களது அனுபவங்களால் பிறருக்கு ஆலோசனைகளை கூற முடியும். வியாபாரத்தில் இரு மடங்கு லாபம். பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சிலர் புது தொழில் அல்லது புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். முக்கியஸ்தர்களின் தொடர்பால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். அரசு வகையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு மாறக்கூடிய நிலைமை வரலாம். உத்திராட நட்சத்திரத்தினருக்கு இந்த காலகட்டத்தில் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல நல்ல வாய்ப்புகள் எதிர்பாராமல் வரும். அவற்றை நழுவ விடாமல் கவனமாக செயல்பட வேண்டும்.
கலைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாராட்டு கிடைப்பது உறுதி. கடுமையான உழைப்பும் கூடுதல் கவனமும் இருந்தால் வெற்றிகளை குவிக்கலாம். திருவோண நட்சத்திரத்தினருக்கு முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு பேரும் புகழும் செல்வாக்கு சொல்வாக்கு ஐஸ்வர்யம் அனைத்தும் கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு நீண்ட நாட்களாக கனவு கண்ட திட்டங்கள் நிறைவேறுவதில் இருந்து தடைகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் அனைத்தும் வட்டியுடன் வசூலாகும். பௌர்ணமி நாட்களில் சத்திய நாராயண பூஜை செய்யுங்கள். வியாழக்கிழமை கால குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். தங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.